குர்பான் ஷிஃபா என்றால் என்ன, அதை குறித்து மேலதிக விளக்கம் தரவும் என்று கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. குர்பான் ஷிஃபா என்றால் ஒருவருக்கு ஏற்பட்டுள்ள நோய்கள் அனைத்துமே முழுமையாக குணமடைய வேண்டும் என்பதற்காக ஆட்டையோ மாட்டையோ அல்லாஹ் ஹலாலாக்கின பிராணியை அறுத்து பலியிட்டு மக்கள் மத்தியில் அதை வந்துட்டு தர்மமாக விநியோகிப்பது. இப்படி செஞ்சுட்டோம்னா அந்த நோய்வாய்ப்பட்டக்கூடிய அவருடைய அந்த நோய்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் செயல்படுவது தான் இந்த குர்பான் ஷிஃபா என்பது. இது தமிழ்நாட்டில் சில இடங்களில் பின்பற்றப்படுது. அதே போல் குறிப்பாக சொல்லணும்னா சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள், யூகேல உள்ள முஸ்லீம்கள்லாம் வந்து அதிகமாக இது செயல்படுவதை இந்த மாதிரி செயல்படுவதை காண முடிகிறது. இதற்காகவே சொல்லி இஸ்லாமிய இயக்கங்கள் மெனக் மெனக்கெட்டு நீங்கள் எங்களுக்கு கனெக்ஷன் எங்களுக்கு நீங்கள் பொருளாதாரத்தை கொடுங்க, நாங்கள் உங்களுக்காக உங்கள் சார்பில் என்ன செய்வோம், குர்பான் ஷிஃபாவை நிறைவேற்றுவோம்னு சொல்லி அதில் வந்துட்டு ஆர்வமாக மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்து க அந்த கலெக்ஷன் பண்ணி காசு கலெக்ஷன் பண்ணி என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி குர்பான் ஷிஃபா அப்படிங்கிற பெயரில் ஆட்டையோ மாட்டையெல்லாம் அறுத்து விநியோகம் செய்கிறது அந்த ஒரு பணியை வந்துட்டு நடப்பதை நாம் பார்க்கிறோம். அது குறிப்பாக யூகேலையும் இந்த சிங்கப்பூர் தான் அதிகம். இதை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தின் பெயரில் ஒருவர் ஒரு செயலை வந்துட்டு செய்யணும் என்றால் அது வந்து குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்கணும், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கணும், ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்கள் அதற்கு சான்றாக அமைய அமைந்திருக்கணும். அப்பத்தான் அதை வந்துட்டு ஒரு இறை வணக்கம் என்று இஸ்லாத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒன்று என்று நாம் என்ன செய்ய முடியும், சொல்ல முடியும். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்கக்கூடிய இந்த குர்பான் ஷிஃபா பொறுத்த வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே என்ன செஞ்சிருக்கிறாங்க, இப்ராஹிம்ன்ற ஒரு பிள்ளை இருந்திருக்கு, அதே போல பெண் பிள்ளைங்க இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நோய்வாய் ஏற்பட்டு அவங்க இறந்துருக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலேயே இவங்க எல்லாம் இறந்துருக்கிறாங்க நோய்வாய் ஏற்பட்டு. அப்போ எந்த ஒரு ஹதீஸ்லையாச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைக்கு என்னுடைய குழந்தைக்கு வந்து உடம்பு சரியில்லை என்பதற்காக, என்னுடைய மகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை என்பதற்காக அவங்க வந்து எந்த ஒரு பிராணியையோ அறுத்து பலியிட்டு அல்லாஹ் எனக்கு குணம் இவர் வந்து குணமாக்கிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செயல்பட்டு இருக்கிறாங்களா, சஹாபாக்களுக்கு வழிகாட்டியிருக்கிறாங்களா, எந்த ஒரு சஹாபி இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்களா என்றால் கிடையாது. இது தெளிவான ஒரு பித்அத், மார்க்கையில புது மார்க்கத்தில புதுமையை நுழைவித்தல், அனாச்சாரங்கள் என்ற ஒரு நிலையை தான் இது அடையும். என்றால் இது வந்து நேர்ச்சைங்கிற லிஸ்ட்ல கூட கொண்டு வர முடியாது. ஏன்னா நேர்ச்சை அப்படிங்கிறது கூட பார்த்தோம்னா ஒரு காரியம் நிறைவேறி விட்டு விடுமையானால் அதற்காக அல்லாஹ் அனுமதித்த ஒரு இறைவணக்கத்தை செய்வது, அது வந்து நோன்பா இருக்கலாம், தொழுகையா இருக்கலாம், அறுத்து பலிவிடுவதாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி இஸ்லாத்தில் அனுமதி உள்ள இஸ்லாம் காட்டி தந்த ஒரு வணக்க வழிபாடை செய்வது. எனக்கு இந்த விஷயம் நடந்து நடைபெற்று விட்டால் நான் என்ன செய்வேன், இன்னதை அல்லாவுக்காக செய்வேன் அப்படிங்கிறது நேர்ச்சை. இது வந்துட்டு இஸ்லாத்துல வந்து அனுமதி உள்ளது என்ற அளவுக்கு நம் மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இது அந்த நேர்ச்சையில கூட இது வராது. காரணம் என்னன்னாக்கா இவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா நோய்வாயல் நோயிலிருந்து முழுமையாக குணமைய குணம் அடைந்த பிறகு செய்யறது கிடையாது. நோய்வாய்ப்பட்டு தான் இருப்பார் அவரு. அந்த நிலையிலேயே இவங்க என்ன செய்வாங்கன்னா அறுத்து வெளியிட்டுருவாங்க. அறுத்து வெளியிட்டா சரியாயிரும். துவா கேட்கணுன்ட்டு கூட அதுல ஒரு குர்பான் ஷிஃபான்னு நிபந்தனை எல்லாம் கிடையாது. சும்மா அறுத்து வெளியிடு, அதை என்னமோ அல்லாஹ் வந்துட்டு இறைச்சியும் அதனுடைய அந்த ரத்தமும் தேவை கொண்டவனாக அல்லாஹ் இருப்பதை போல சித்தரிக்கிறது இந்த மாதிரியான ஒரு வழிபாடு. ஆனா இஸ்லாத்துல வந்து என்ன குர்ஆன்ல என்ன அல்லாஹ் என்ன சொல்றான், லை யனாலுல்லாஹு லுஹுமுஹா வலா திமாஹுஹா. அல்லாஹ்வுக்கு வந்து இந்த இறைச்சி நீங்க அறுத்து பலியிடக்கூடிய அந்த பிராணிகளுடைய ரத்தமோ இறைச்சியோ தேவையில்லை. அவன் வந்து தக்வாவை தான் பார்க்கறான், நல்லா சொல்றாங்க திருக்குர்ஆன்ல. எனவே இந்த எந்த ஒரு நற்ச நற் அதாவது ஒருத்தருக்கு நோய்வாய் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அல்லாஹ்வே துன்பம் துயரம் ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி அவர்களுக்காக நோய்வாய் ஏற்பட்ட அவரே துவா செய்து கொள்வது, அவருக்காக அவருடைய ஒரு பிள்ளையா இருந்தால் அவருடைய அம்மா அப்பா துவா செய்யறது, இந்த மாதிரி துவா செய்வது தான் மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அல்லது ஏதேனும் நல்ல ஒரு காரியம் தான தர்மம் செய்து விட்டு நாம வந்துட்டு அல்லாஹ்விடத்தில் முறையிடுவது. அப்புறம் அது போக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்த நோய்வாய் ஏற்ப நோய்வாய் ஏற்பட்டக்கூடியவர்களுக்காக மற்றவர்கள் ஓதுவதற்கும் அவரே ஓதிக்கொள்வதற்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, அல்லாஹ் திருக்குர்ஆனில் நமக்கு சில துவாக்களை கற்றுக் கொடுக்குறான். அதை நாம வந்துட்டு நாம ஓதி நாம கொள்ள ஓதி கொள்ள வேண்டும். அதை நாம் பின்பற்றி நாம் தொடர்ந்து செய்து வர வேண்டுமே தவிர குறிப்பிட்ட ஒரு வணக்கமாக ஒரு பெயரிட்டு குர்பான் ஷிஃபா என்று பெயரிட்டு இந்த மாதிரி நீ ஆட்டையோ மாட்டையோ அறுத்துட்டேன்னா அவர் அது உடனே சரியாயிரும், அவருக்கு உடம்பு சரியாயிரும் அப்படின்ட்டு சொல்வதுங்கிறது ஒரு வழி இறை வழிபாட்டர்ன்ற அந்த லிஸ்ட்லயே வராது. ஏனென்றால் இங்கே துவாங்கிறது ஒரு விஷயம் கூட கிடையாது. சும்மா அறுத்து வழியிட்டீங்கன்னா அல்லாஹ் சரியாக்கிடுவானா? யார் சொல்லி கொடுத்த வழிமுறை? அல்லாவும் சொல்லி கொடுக்கல, அல்லாவுடைய தூதரும் சொல்லி கொடுக்கல. எனவே நாம வந்து இந்த மாதிரி செயல்படுவது என்பது தவறு, அது பாவமான ஒன்று. சிறந்த வழிமுறை என்பது அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. அப்போ நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் பொறுமையின் மூலமாகவும் தொழுகையின் மூலமாக உதவி கேளுங்கன்னு சொல்றான். அப்போ முதல்ல பொறுமை மேற்கொண்டு தொழுகையில் அல்லாஹ்விடத்துல துவா கேளுங்க, சஜ்தாவுல துவா கேளுங்க, தமிழ் மொழியில து-, தாய்மொழியில துவா கேளுங்க, அத்திஹாத்தினுடைய இறுதி அமர் அமர்வுல துவா கேளுங்க. எனவே இதற்கான ஒரு சொல்யூஷன் என்பது துவா கேட்பதுதான். அதற்கு அதை விட்டுட்டு ஆட்டையோ மாட்டையோ அறுத்துட்டோம் அப்படின்னால அல்லாஹ் வந்துட்டு நம்ம வந்து குறிப்பிட்டு இன்னாருக்கு ஏற்பட்ட கு-, நோயெல்லாம் வந்து குணமாக்கிடுவான் அப்படின்ட்டு சொல்லுவது, அப்படின்ட்டு செயல்படுவது என்பதெல்லாம் பாவமான ஒன்று. எனவே இந்த மாதிரி செயல்படுவது என்பது கூடாது.